ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி அன்னையின் பரிபூரண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக பதிவில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விசேஷங்கள் மற்றும் அதனுடைய தாத்பரியங்கள், அதாவது அதனுடைய இந்த விரதம் இருக்கிறதுனால சித்ரா பௌர்ணமியுடைய மகிமை, இதை நம்ம வந்து ஓரளவு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வருகின்ற பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாதம் நம்மளுடைய இந்த பிறக்கக்கூடிய இந்த விசுவாவசு வருஷத்துல முதல் மாதமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலேயும், அது மட்டும் இல்லாமல் முதல் பௌர்ணமி அப்படின்னும் போது ஒரு தனி சிறப்பு இருக்கு. பௌர்ணமி அப்படின்னாவே பிரகாசத்தை கொடுக்கக்கூடியது, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூஜைகள், எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியங்களும் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இந்த சித்ரா பௌர்ணமியில நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்தில் நிறைய தகவல்களை இதை பற்றி சொல்லியிருப்பா. அதில் நமக்கு ஒரு சில விஷயங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்துருந்து, அதே போல் வரக்கூடிய இந்த நாளில் நமது பகவதி பீடத்தில் சிறப்பு மிக்க தீப பூஜை நடைபெறுகிறது. அதை பற்றியும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், சொல்லணும் அப்படின்றதுக்காக பிரயாசப்பட்டு இப்போ சொல்கிறோம். இந்த வருகின்ற இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்றது சித்ராகுப்தனுக்கு மிகவும் உகந்த ஒரு நாள். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. மரண பயம் நீங்கும், தீராத உடல் பிணிகள், ரொம்ப நாளாக ரொம்ப உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையாக இருக்கா அப்படின்னா அன்னைக்கு அவள் முடிஞ்சால் விரதம் இருக்கலாம், முடியாதவா அவளுக்காக அவருடைய உறவினர்களோ, அப்பாவுக்காக பிள்ளைகளோ, பிள்ளைகளுக்காக அப்பாவோ, இந்த மாதிரி உள்ளவா அவளுக்காக வேண்டி விரதம் இருந்து அன்னைக்கு ஒரு அவரை நினச்சி தீபாராதனை பண்ணி ஒரு விபூதி, குங்குமம் இதெல்லாம் வந்து துளசி தீர்த்தம் இதெல்லாம் வந்து அவளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இந்த உடல் பிணிகள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது சாஸ்திரோக்தமான உண்மை. அதனால் இந்த சித்ரா பௌர்ணமியில் சித்திரகுப்தனுக்கு விரதம் இருக்கும்போது நமக்கு வரக்கூடிய தொல்லைகள், துயரங்கள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம விரதம் இருக்கிறது எதுக்கு அப்படின்னா, எல்லா தெய்வங்களுக்கும் விரதம் இருக்கிறது இருக்குது. நம்மளுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு தெய்வங்களுக்காக அவனுடைய அவதார திருநாளாகவும் சுவாமி அனுகிரகம் பண்ண நாளெல்லாம் நம்ம வந்து விரதமாக இருக்கோம். ஆனால் வருடத்துக்கு ஒரு நாள் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தனுக்காக விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னா விரதத்தில் எருமை பால் தான் சாப்பிடணும். அன்னைக்கு நம்ம அந்த பாலாக குடிக்கிறது அப்படின்னா கூட எருமை தயிர் எருமை பால் தான் நம்ம அன்னைக்கு நம்ம ஆகாரமாக சாப்பிடணும். இப்போ மற்ற நாளில் நம்ம பசும்பால் சாப்பிட்றோம். ஆனால் அன்னைக்கு கட்டாயமாக அன்னைக்கு எருமைப்பால் சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். அதனால் அன்னைக்கு விரதம் இருக்கக்கூடிய ஒரு பூரண பலன் நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த சித்ரா பௌர்ணமியில் அம்பாள் ரொம்ப மகிழ்ச்சியாக ஏற்றுக்கக்கூடிய நாள். அதே போல் நம்மளுடைய பகவதி பீடத்தில் தீப பூஜை. ஏன்னா மாதந்தோறும் நமக்கு வந்து இந்த பௌர்ணமியில் சிறப்பு மிக்க மிளகு யாகம் நம்ம நடக்கிறது உண்டு. மிளகு அப்படின்னாவே சூரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து எப்பேற்பட்ட ஒரு வியாதியை நிவர்த்தி பண்ணக்கூடியது. அந்த காலத்தில் முன்னோர்கள் எந்த ஒரு மருந்து தயார் பண்ணாலும் செஞ்சாலும் அதை மிளகு சேர்த்து தான் பண்ணுறது. அதுபோல் இந்த பகவதி அம்மனுக்கு ஒரு தானியம் அப்படின்னா நவகிரகத்துக்கு எப்படி ஒரு தானியம் இருக்கோ, அம்பாள் சுவாமிக்கு ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு நைவேத்தியம் பிரீத்தியாக இருக்கோ, அதாவது பிடித்தமானதாக இருக்கோ, அதுபோல் பகவதி அம்மனுக்கு மிகவும் பிடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியத்தில் மிளகு சிறப்பானது. அப்பேற்பட்ட அந்த மிளகு யாகம் மாதந்தோறும் பௌர்ணமியில அம்பாள் அந்த அக்னியில பிரவேசம் போடுறது உண்டு. அன்னைக்கு அம்பாள் அனுகிரகம் பண்றா. பக்தர்கள்லாம் போட்டு அவளுடைய குறையெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்காக பிரார்த்தனை பண்ணி வேண்டுதல் வைக்கிறா. அதுபோல் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னும் போது அந்த தீப பூஜை பண்ணும்போது ஒவ்வொருடைய வாழ்க்கை தீபம் விளக்கு நல்லா பிரகாசமாக இருக்கணும். அதே போல் கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும், புத்திரபாக்கியம் இல்லாத வாழ்க்கெல்லாம் புத்திரபாக்கியம் கிடைக்கணும், குழந்தைகள் கல்வி ஞானம் இல்லாத வாழ்க்கைலாம் நல்ல ஞானங்கள் உண்டாகணும், உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு நல்ல மேன்மேலும் வளர்ச்சியை கொடுக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், குடும்பத்தில் நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக சுமங்கலி பெண்கள்லாம் அமர்ந்து இந்த செய்யக்கூடிய ஒரு தீப பூஜை தான் இங்கே நம்மளுடைய பகவதி பீடத்தில் நடைபெறுகிறது. சரியாக நான்கு மணிக்கு காலையில் பூஜைலாம் அபிஷேக ஆராதனைகள்லாம் முடிஞ்சு சுவாமிக்கு சிறப்பு பிரார்த்தனைகள்லாம் முடிஞ்சிடும். அன்பர்கள் வரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் மூணு மணிக்கு மேலே நாலு மணி அளவில் நம்ம தீப பூஜையெல்லாம் நடக்க இருக்கிறது. அதனால் இந்த தீப பூஜையில் பங்கு கொள்ளக்கூடியவர்கள் இதில் வரக்கூடிய நம்பர் அதில் வருது இல்லையா, செல்ஃபோன் நம்பர், அதில் வந்து தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்துக்கிறது ரொம்ப சௌரியமாக இருக்கும். அதனால் இதுக்கு வந்து எந்தவித கட்டணங்கள்லாம் எதுவும் வாங்குறது கிடையாது எப்பயுமே. இது வந்து அதுக்குண்டான பூஜை பொருட்கள்லாம் இங்கே பகவதி பீடத்திலே கொடுக்கின்ற காரணத்தினாலே இந்த தீப பூஜையில் பிரார்த்தனையோடு கலந்து கொண்டு அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தோடு உங்களுடைய பிரார்த்தனைகள் உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் நிறைவேறணும். அதே போல் இந்த நாளில் இந்த போர்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த இராணுவ வீரர்கள்லாம் அம்பாள் நிறைய தைரியத்தை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து எந்தவித குறையில்லாமல் நம்மளுடைய இந்தியா காப்பாற்றப்பட்டு மென்மேலும் இந்தியா வளர்ச்சி அடையணும். இந்த பாரத பூமி சுபிட்சமாக க்ஷேமமாக இருக்கணும். அதில் நம்ம வாழக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் அனைத்து ஜீவராசிகளும் எந்தவித குறையில்லாமல் சௌரியமாக சௌபாக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் க்ஷேமம் அடையட்டும், நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.